எனக்கும் பொட்டன்ஷியல் இருக்கு, நான் தான் அடுத்த Super Star அப்படின்ற அளவுக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்துகிட்டு இருந்தாரு. இது மதராசி வந்து இன்னொரு பீக், அதாவது ஒரு கம்ப்ளீட் ஒரு change over, top level as in like ஒரு ஃபர்ஸ்ட் இயர் ஆக்டர் வந்து ஒரு கம்ப்ளீட் இண்டஸ்ட்ரியை கொண்டு போற அளவுக்கான பொட்டன்ஷியல் இருக்கு. அப்படி இருக்கிறவங்களால மட்டும்தான் இப்படி ஆக்ஷன் பண்ண முடியும், ஆர்எல்ஸ் இப்படி ஆக்ஷன் பண்றவங்களால தான் அப்படி கொண்டு போக முடியுன்ற மாதிரி ப்ராப்பர் ஆக்ஷன் ஃபில்ம். இவர் பாத்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் கஷ்டப்பட்டு ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு சின்ன கம்பேக்னு சொல்லலாம். சிவகார்த்திகேயனும் ஏஆர் முருகதாசும் இணையன்றது சிவகார்த்திகேயனுடைய நீண்ட நாள் கனவு. அந்த கனவுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல தீனி. Super Star ரஜினிகாந்த் படமோ, ஒரு தல அஜித் படமோ, ஒரு தளபதி விஜய் படமோ வந்தா நோ மேட்டர் what நான் போய் பாக்குறேன், என்ன இருந்தாலும் பரவாயில்ல, என் தளபதியை பார்க்கணும், என் தலையை பார்க்கணும், என் தலைவனை பார்க்கணும், நம்ம போயிடுறோம். பட் ஆனா சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்போ வரைக்கும் மக்கள் வந்து கண்மூடித்தனமா அவர் ஜெயிக்க வைக்கல. அனிருத் பேக்ரவுண்ட்லாம் பிச்சுட்டார் மேம் கம்ப்ளீட்டா. ஏன்னா தமிழ் சினிமாவோட பொட்டன்ஷியலே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சிவகார்த்திகேயனை நம்பி தான் இருக்குன்னா உண்மையை உடச்சி பேசணும், அப்படி அதான் உண்மை.
YouTamil Entertainment நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமா ஒரு நான்கு படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மதராசி, பேட் கேர்ள், அப்புறம் காஞ்சூரி, இன்னொன்று வந்து காந்தி கண்ணாடி. இந்த படங்கள் வரிசையில வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற கூடிய இரண்டு படங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று காந்தி கண்ணாடி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க மக்கள், இன்னொன்று வந்து சிவகார்த்திகேயன் நடிச்ச மதராசி படம் நல்லா இருக்குன்றாங்க. நீங்க எந்த படம் பார்த்திருக்கீங்க? எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நான் மதராசி அண்ட் காந்தி கண்ணாடி பார்த்துட்டேன் மேம். மதராசி பார்த்தீங்க அப்படின்னா மேம், அதாவது சிவகார்த்திகேயன் வந்து அவர் எங்கேருந்து எங்கே வந்திருக்காருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய உழைப்பு, அவருடைய வளர்ச்சி, அவரை மக்கள் பார்க்குற விதம், மக்கள் அவர் ரிசீவ் பண்ணுற விதம்லாம் நமக்கு தெரியும் மேம். அவர் வந்து மக்கள் வந்து அவர்கிட்டருந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்பை ஒரு ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருக்காங்க அவர் மேலே, அவர் மேலே ஒரு பாசம் வச்சுருக்காங்க. அது எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற மாதிரி அவர் வந்து கரெக்டாக நம் நம்மளோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற மாதிரி, நம்மளோட தேவைகளை அவர் மேலே நம்ம வச்சுருக்க நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி வருவாரா அப்படின்னா வருவேன் அப்படின்ற மாதிரி அமரனில் ப்ரூவ் பண்ணார் மேம். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவருடைய படங்கள் நல்லா இல்லை அப்படின்னா அவருடைய படங்கள் அதாவது ஒன் பை ஒன்று மெருகேறிட்டே தான் வருது. நீங்கள் ஏறக்குறைய பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் மேம். அப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துலேருந்தே வரும்பொழுதே ஒரு நல்ல ப்ராப்பர்லி டியூன்டாக வந்துகிட்டு இருந்தார். ஸோ இவர் ஒரு பொட்டன்ஷியலான கேண்டிடேட்னு மக்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சாங்க, மக்கள் அவர் மேலே பணம் போட்டாங்க, ப்ரொடியூசர்ஸ் அவர் மேலே பணம் போட்டாங்க. ஸோ அதை வந்து காப்பாற்றிட முடியும், எனக்கும் பொட்டன்ஷியல் இருக்குது, நான் தான் அடுத்த Super Star அப்படின்ற அளவுக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்துக்கிட்டு இருந்தார். அமரனில் அதோட ஒரு ஒரு பீக்குன்னு சொல்லலாம். இது மதராசி வந்து இன்னொரு பீக் மேம். அதாவது ஒரு கம்ப்ளீட் ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், அவருடைய டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், எனக்கு தெரிய Super Star ரஜினிகாந்துக்கு அப்புறம் தல அஜித்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் தான் மேம் அந்த இடத்துக்கு வரப்போறாரு. ஏன்னா இன்னைக்கு அவர் ஸ்க்ரீனை நிறைக்கிறார் மேம். இப்போ நீங்கள் ஒரு சில ஆக்டர்ஸ்க்குலாம் ஷார்ட்டு ஃபுல்லாக அவங்க அந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக அவங்கள வச்சாலுமே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா நம்ம டைவர்ட் ஆகும், வேற ஏதாவது காட்டுங்க அப்படின்ற மாதிரி நமக்கு அது அது அந்த முகத்தை, அந்த கண்ணை, அந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற விஷயத்தையோ இல்லை ஒரு கண்ணத்தையோ அது நம்ம அதை பார்க்குற அளவுக்கு நம்மளை அட்ராக்ட் பண்ண வைக்கணும் மேம். அதில் வந்து there is message ma'am. அந்த கண்ணமே ஒரு மெசேஜ் சொல்லும். இப்போ அஜித்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் மேம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு மாஸ் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அவருக்கு இருக்குது இந்த படம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சரி ஒரு ஒரு கம்ப்ளீட் ஒரு ஆக்ஷன் படம் மேம். அதாவது இவ்வளோ ஒரு ஒரு ஆக்ஷனை கன்சீவ் பண்ணி இவர் எடுத்துகிட்டு போவார். ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஒரு காமெடியில் ஆரம்பிச்சார், காமெடின்னு ஆரம்பிச்சார், ஒரு ஹீரோ வந்தார், ஓகே, அந்த வரைக்கும் ஓகே. நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜெயம் ரவியோ இல்லை அதுக்கு அடுத்த கேட்டகரியோ அப்படி தான் அவர் போவாருன்னு தான் எதிர்பார்த்தோம். இது ஒரு ஒரு top level as in like ஒரு ஃபர்ஸ்ட் இயர் ஆக்டர் வந்து ஒரு கம்ப்ளீட் இண்டஸ்ட்ரியை கொண்டு போகிற அளவுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது. அப்படி இருக்கிறவங்களால மட்டும்தான் இப்படி ஆக்ஷன் பண்ண முடியும், ஆர்எல்ஸ் இப்படி ஆக்ஷன் பண்ணுறவங்களால தான் அப்படி கொண்டு போக முடியுன்ற மாதிரி ஒரு ப்ராப்பர் ஆக்ஷனான ஃபில்மு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் கஷ்டப்பட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி படங்களே அவர் ஆல்மோஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார் மேம். பட் பட் இது இதில் வந்து ஒரு out and out action ma'am. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இவ்வளோ ஒரு இன்டென்சிவான ஒரு ஆக்ஷன் பார்த்தது இல்லை, அப்படி ஒரு ஆக்ஷனு. சரி, ஒரு சைடில் ரொமான்ஸ் ட்ராக் அதுவும் நல்லா இருக்கு கம்ப்ளீட்டாக. நீங்கள் சானியா ஐயப்பன் கூட அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆடியன்ஸ்னு இப்போ இருக்காங்க மேம். ஆல்மோஸ்ட் வந்து இன்னைக்கு குழந்தைங்க எல்லாருமே சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் தான், கம்ப்ளீட்டாக எல்லாருமே சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ்னு ஆயிருச்சு. அண்ட் அது போக இன்னைக்கு காலேஜ் கோயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்களே அந்த செட்டு, அதுக்கப்புறம் அந்த கப்புள் பிஃபோர் மேரேஜ், அவங்க எல்லாருமே இப்போ வந்து சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸாக இருக்கின்றனால அவங்களுக்கு அது ஒரு நல்ல தீனியாக இருக்கும். லைக் இன் நான் யூஸ்வலாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா சிவகார்த்திகேயன் படங்கள் வந்து வீக்கெண்ட்ஸ் ஓடுறத விட வந்து வீக் டேஸ் தான் ஓடுன்னு நான் நினைப்பேன். ஸோ இந்த படத்துக்கு அதுக்கான நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது, கண்டிப்பான பொட்டன்ஷியல் இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு ட்ராக் வச்சிருக்காங்க. சாங்ஸும் வந்து என்ன சொல்றது, எனக்கு தெரிய to be frank or to be honest, songs வந்து ஹிட்டு பெருசாக இல்லைனாலுமே வந்து ரொம்ப அப்பீலிங்காக பார்க்கறதுக்கு நல்லா விசிபிளாக வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கு. கண்டிப்பாக உட்காந்து பாசபிளாக இருக்கும் மேம். அண்ட் அப்படி ஒரு ஒரு சூப்பரான ஒரு படத்தை கொடுத்தாரு. எனக்கு தெரிய இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு சின்ன கம்பேக்னு சொல்லலாம் மேம். அதாவது ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது. ஏழாம் அறிவு, துப்பாக்கி இது போன்ற படங்கள் எடுத்தவர், தர்பார், பெரிய பெரிய பட்ஜெட்ஸ் ஹேண்டில் பண்ணவர். பட் ஆனால் நீங்கள் இது பார்த்தீங்க அப்படின்னா இடையில கொஞ்சம் ஒரு சைலண்டாக சிக்கந்தர் அப்படி இப்படின்லாம் ஒரு மாதிரி போ போயிட்டாருனாலுமே பட் இது ஒரு நல்ல கம்பேக் தான் மேம். இவர் சிவகார்த்திகேயனும் ஏஆர் முருகதாசும் இணையன்றது சிவகார்த்திகேயனுடைய நீண்ட நாள் கனவு. அந்த கனவுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல தீனி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது ஹீரோ, ஒரு எனக்கு தெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் பொட்டன்ஷியல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ்லாம் அப்படி தான் மேம். எப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் விற்கிற டிக்கெட்ஸை விட ரெண்டு மடங்கு பார்த்தீங்கன்னா ஆன்ஷோரில் வித்துட்டு இருக்கு. அஸ் இன் லைக் அமெரிக்காலேயோ யூஎஸ்லேயோ யூகேலையோ நார்த் அமெரிக்கன் மார்க்கெட்லேயோ.
ஆனா யூகேல இருக்கக்கூடிய வரவேற்பு தமிழ்நாட்டுல இல்லைன்னு சொல்றாங்களே சிவகார்த்திகேயன்.
இல்லை, அதுதான் மேம் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த படம் வந்து எல்லாருமே ரிவ்யூ சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவர் உழைச்சி வந்திருக்காரு மேம். ஸோ அவர்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்குது. விஷயம் என்னன்னா அவர் ஜெயிக்க வைக்கிறதுக்கு மக்கள் நான் தயாராகல. அவரை இன்னும் ஜெயிக்க வைக்கிறது யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ Super Star ரஜினிகாந்த் படமோ ஒரு தலா அஜித் படமோ ஒரு தளபதி விஜய் படமோ வந்தால் நோ மேட்டர் what நான் போய் பார்க்குறேன், என்ன இருந்தாலும் பரவாயில்ல, என் தளபதியை பார்க்கணும், என் தலையை பார்க்கணும், என் தலைவனை பார்க்கணும், நம்ம போயிடுறோம். பட் ஆனால் சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்போ வரைக்கும் மக்கள் வந்து கண்மூடித்தனமாக அவர் ஜெயிக்க வைக்கல, கண்மூடித்தனமாக அவர் படத்துல எல்லாத்தையும் நாங்கள் என்ன என்ன சொல்றது ஜெயிக்க வைக்கிறோன்ற அளவுக்கு இன்னும் வரல. பட் ஆனால் அந்த இடத்துக்கு அவர் வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்தினுடைய ரிவ்யூஸ் தான் மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ட்ரெண்டிங்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை லட்சம் போயிட்டு இருக்கு, ரெண்டரை ரெண்டரை லட்சம் போயிட்டு இருக்கு மதராசி பிளாக் பஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு ரெண்டரை லட்சம்ன்றது வந்து எனக்கு தெரிய ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு அஜித் படம் விஜய் படத்துக்கே வந்து ஒரு அவ்வளோதான் ட்ரெண்ட் ஆகும். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. ஃபேக்காக ஆகுறதுலாம் வேற என்ன, நான் என்ன சொல்றது, ஜென்யூனா ட்ரெண்ட் ஆகுறது ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் ட்ரெண்ட் வந்து பிளாக் பஸ்டர்ல அத்தனை போஸ்ட் இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு அஞ்சு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் அஜித் படங்களுக்கே ஆகும். அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு சிவகார்த்திகேயன் படத்துக்கு அது ஆயிட்டு இருக்கு அப்படின்னா it's it's completely positive note. அப்போ அது ஒரு பாசிட்டிவ் நோட்ல ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா எல்லாருமே மக்கள் வந்து இவருடைய படம் இன்னைக்கு ஆக்சுவலாக என்ன ரிவ்யூஸ் வருது, எப்படி அவுட்புட் வந்திருக்கு, இதுக்காக தான் வெயிட் பண்றாங்க. அண்ட் ஏஆர் முருகதாஸ்க்கே ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா? அண்ட் மோரோவர் நீங்கள் அந்த சானியா ஐயப்பனுக்கே ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு மேம். அவங்களே சப்த சாகரது ஏதாச்சும் எல்லோ அது சைடே சைட் பி அது ரெண்டுமே ஹிட்டு, பெரிய ஹிட்டு. அப்புறம் ஸோ அப்புறம் கணேஷ் கூட ஒரு படம் நடிச்சாங்க, இது எல்லாமே ஹிட்டு தான். ஸோ அவங்களுக்குமே ஒரு இது இருக்கு, கிரேஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் புட்டுக்கதை நீங்கள் அனிருத் மியூசிக் இருக்குது, அஃப்கோர்ஸ் அனிருத் பேக்ரவுண்ட்லாம் பிச்சுட்டார் மேம் கம்ப்ளீட்டாக. இந்த அளவுக்கு அதாவது பாட்டு வந்து சிவகார்த்திகேயன் படத்தில் டே ஒன்லேருந்தே நல்லாயிருக்கும், டே ஒன்லேருந்து எல்லா பாட்டும். ஆனால் பிஜிஎம் இவ்வளோ இன்டென்சிஃபைட் பிஜிஎம், இவ்வளோ வந்து ஒரு ராவான பிஜிஎம் எல்லா படத்துலையும் இருந்திருக்கானா இல்லை, இந்த படத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக
ஏன்னா இப்ப அனிருத் அவர்கள் வந்து சிவகார்த்திகேயன் வந்து எந்த படம் கேட்டாலும் பண்ணக்கூடிய இடத்துல வந்து அனிருத் இருக்கிறதா சொல்றாங்களே, என்ன அவங்களுக்குள்ள ஒரு பாண்டு?
இல்லை, ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருந்திருக்கு மேம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட எப்படி ஒரு நெல்சனுக்கும் அனிருத்துக்கும் இருக்கோ அதை மாதிரி சிவகார்த்திகேயனுக்கும் அனிருத்துக்கும் இருக்குது. ஸோ அவங்க அந்த ஸ்டுடியோலேயே தான் இருந்திருக்காங்க, அங்கேயே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவும் பிரதர்ஸாகவும் தான் இருந்திருக்காங்க. ரெண்டாவது அதான் இவ்வளோ பெரிய வார்த்தைகள், அதாவது தலைவர் ஃபேன் அனிருத். ஸோ அனிருத் வந்து பேசும்பொழுது அவருடைய டீப்பஸ்ட் கிராட்டிடியூட காட்டுவார். தலைவர் அப்படி தான். இப்போது ஒரு ஒரு இந்தியாவிலேயே மிகப்பெரிய உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கும் பொழுது அவரை இங்கே அனுப்பிவிட்ட ஒரு டா ஒரு ஒரு பஸ்ஸு டிரைவர் அவர் தான் என்னை சென்னைக்கு அனுப்பிவிட்டார். அவருடைய பேரை வந்து இந்தியா முழுக்க தெரிகிற ஒரு இடத்துல மென்ஷன் பண்றாரு. அஃப்கோர்ஸ் அதுக்கு மேலே இந்த சினிமாவில் கொடுக்க அவார்டே இல்லை ஒரு மனுஷனுக்கு, யாருமே வாங்கினது இல்லை தமிழ் சினிமாவில இருந்து. இவர் போய் அதாவது இப்போ ஸோ லிவிங் ஆக்டர்ஸ் யாருமே வாங்கினது. ஸோ அப்படியான ஒரு இடத்துல போயிட்டு அந்த அவார்டு வாங்கும் பொழுது கூட அவர் எல்லாத்தையுமே லிஸ்ட் டவுன் பண்றாரு. என்னை யார் யாரெல்லாம் அந்த இடத்துக்கு கொண்டு வந்தா, என்னுடைய ரசிகர்கள், அப்புறம் பாலச்சந்தர் சார், அப்புறம் அடுத்த டேரக்டர்ஸ், அடுத்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே கிரெடிட் கொடுத்து அது மாதிரி டீப்பஸ்ட் கிராட்டிடியூட் வந்து தலைவர் தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே கொடுத்து பழக்கம். ஸோ அப்படிங்கும் பொழுது தலைவரை பற்றி அவருடைய ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அதை பற்றி பேசும்பொழுது நான் அவருக்காக உயிரே கொடுப்பேன், பாட்டை கொடுக்க மாட்டேன்னு நான் அசால்ட்டாக சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அன்னைக்கு ஆடியோ லான்ச்சில் பேசும்பொழுது நான் ஒரு நாள் ஃபீல்ட் அவுட் ஆகும், ஆனால் என்னைக்குனாலும் சிவகார்த்திகேயன் ஜெயிப்பார், ஜெயிக்கும் பொழுது நான் ஜெயிச்ச மாதிரி எனக்கு தோணுன்றதுலாம் பெரிய. ஸோ அந்த ஒரு கனெக்ட் வந்து எல்லாருக்கும் இருக்குமானா எல்லாருக்கும் இருக்காது. எல்லா நடிகர்களுக்கும் எல்லா ஒரு மியூசிக் டேரக்டர்ஸ்க்கும் இல்லை ஒரு டிரெக்டர்ஸ்க்கும் இருக்குமானா இருக்காது. ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் அதெல்லாம். ஸோ அப்படி ஒரு இது இருக்கும்பொழுது அனிருத் வந்து அதை வந்து படத்தில் பிரதிபலிக்கிறார். அவர் அந்த தாட்டை வந்து படத்தில் பிரதிபலிக்கிறார். அந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ரிவ்யூஸ் வந்து ஃபுல்லாக பாசிட்டிவ், அதாவது அல்ட்ரா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் போயிட்டு இருக்கு. இது வந்து மிக்சடே இல்லை, ஃபுல்லாக மிக்சடே கிடையாது, அல்ட்ரா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டும் தான் போயிட்டு இருக்கு.
ஆனா மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அமரன் படம் அமரன் படம் என்ன கதை அப்படின்றது தெரியும். ஒரு உண்மை கதையை தழுவி எடுத்து எடுக்க எடுத்திருந்த ஒரு படம். இப்போ அந்த படத்தையே தூக்கி சாப்பிட்டுருச்சு இந்த படம் மதராசி அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த மாதிரி கதையை வந்து மக்களுக்கு சொல்லியிருக்காங்க ஏ ஆர் முருகதாஸ்?
இல்லை, அம அமரன் வந்து ஒரு பயோகிராஃபி மேம். ஸோ அது வந்து ஒரு அது கல்ட்டு மேம். அதெல்லாம் இப்போ என்னன்னா ஒரு பயோகிராஃபியை இந்த அளவுக்கு ஒரு அப்பீலிங்காக எடுக்க முடியுமானா முடியவே முடியாது. அதில் வந்து ஒரு எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கும் அப்படின்னா முடியாது. ஒரு பயோகிராஃபினா ஓரளவுக்கு இப்போ நீங்கள் தோனி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு பயோகிராஃபி தான். எனக்கு தெரிய ரீசெண்ட் டைம்ஸில் எவ்வளோ பெரிய ஹிட் ஆனது வந்து தோனி தான். ஸோ இப்படி நிறைய பயோகிராஃபிஸ் வந்திருக்கு, போயிருக்கு. ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் நிறைய போயிருக்கு. அது வந்து ரியல் லைஃப் இன்சிடென்ட்னால நமக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன், அதனுடைய பயோகிராஃபி. அவர் இறந்து போனார், இறந்து மேஜர் முகுந்த இறந்து போகவும் அவருடைய பேக்ரவுண்டை போட்டு இவங்க எடுத்து அதை வச்சு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பயோகிராஃபியாக கொடுத்துட்டாங்க. அது வந்து நமக்கு ஒரு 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 நேஷ்னல் லெவல் இமோஷன், ரைட்டுங்களா? அது வேற, இது வேற மேம். ஸோ யூஸ்வலாக இது நம்ம இந்த ட்ரெண்டுக்குள்ளே போகிறோம் அடிக்கடி.
இல்ல என்ன மாதிரியான கதையை வந்து ம்
இது ஒரு பிரச்சனை மேம். இது இங்கே உள்ள லீட் ஆக்டர்ஸ்க்கே இது ஒரு பிரச்சனை. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாயகன் நாயகனுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தக் லைஃப் வருது, நாயகன் மாதிரி தழுவி வருது அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போனோம், தக் லைஃப் அவுட் ஆயிடுச்சு. நீங்கள் ஜெயிலர் ஜெயிலர் மாதிரி எனக்கு அடுத்த ஒரு படம் வேணும் அப்படிங்கும்பொழுது கூலியா ஜெயிலரா அப்படிங்கும்போது ஜெயிலர் இங்கே பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பத்து கோடி கலெக்ட் பண்ணிங்கன்னா கூலி இப்போ அறநூறு கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ என்னன்னா ஒரு பழைய படத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வச்சுட்டு போகிற அந்த ட்ரெண்டே மாற்றிடணும்னு நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்டதுனால I can infer that. என்னன்னா இந்த படம் வந்து கம்ப்ளீட்டா அமரன் வேற, இது வேற, அமரன் வேற, இது வேற. இது அமரனை விட நல்லா இருக்குன்றதுலாம் கம்பேரே பண்ணக்கூடாது. அமரன்றது ஒரு வே வேற மாதிரியான படம். அந்த மாதிரியான படம் வந்து இந்த ஏஜ்ல உள்ள ஒரு ஆக்டர், இந்த பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு ஆக்டர், இப்போ இவர் வச்சிருக்க ஃபேன் பேஸை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் க்ரோஸ் அடிச்சு கோட்டினுடைய கலெக்ஷனை முந்துறதெல்லாம் வந்து ஒரு யாருமே செய்ய முடியாத ஒரு சாதனை, ஓகேங்களா? இந்த படம் அவ்வளோ கலெக்ஷன் பண்ணுமானா எனக்கு தெரியாது. ஆனால் இந்த படம் வந்து இந்த படம் எடுத்த ஆங்கிள், இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளேல, ஸ்டோரியில, அதனுடைய ரைட்டிங்ல வேற ஒரு ஆங்கிள், வேற ஒரு ப்ரொஜெக்ஷன்ல ஒரு ப்ராப்பர் கமர்ஷியல் அவுட்டிங் இது. ஸோ இதை வந்து தயவு செஞ்சு எந்த நடிகருக்குமே, குறிப்பாக சிவகார்த்திகேயன் மாதிரி வளர்ந்து வர நடிகர், சிவகார்த்திகேயன் தான் இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து தமிழ் சினிமாவே இருக்கு. ஏன்னா தமிழ் சினிமாவோட பொட்டன்ஷியலே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சிவகார்த்திகேயனை நம்பி தான் இருக்குன்னா உண்மையை உடச்சி பேசணும், அப்படி தான் அதான் உண்மை. இப்போ அவ உட்காந்துட்டு நீங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி இல்லை, வேலைக்காரன் மாதிரி இல்லை, இது மாதிரி இல்லை, அது மாதிரி இல்லைன்னு பழசை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், முன்னா போகாது வண்டி. வண்டியை முன்னால கொண்டு போகணும்னா இந்த படத்துல என்ன புதுசு இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நான் பார்த்துட்டு தான் வரேன். நீங்க இப்போ என்ன சொல்றீங்க? இப்போ நீங்க பார்க்கறது வந்து மேக்ஸிமம் ரிவ்யூஸை பார்த்துட்டு இது அமரனை முந்திருச்சுன்றீங்க. ஒரு சில பேர் அமரன் மாதிரி இல்லைன்னு எழுதுறாங்க. இப்படித்தான் பழைய கம்பேரிசனே வேண்டாம். இது ஒரு ஒரு ஒரிஜினல் ஏஆர் முருகதாஸ் படம். ஏஆர் முருகதாஸ் அவருடைய பிரைம்ல இப்படி ஒரு கதை எழுதி அன்னைக்கு ஒரு விஜயோ அன்னைக்கு ஒரு சூர்யாவே நடிக்க வச்சிருந்தாருன்னா இது வேற மாதிரி ஹிட் ஆயிருந்திருக்கும். இப்போ அவர் கொஞ்சம் டவுன் ஆயிட்டார். ஓவராலாக நேஷனல் எக்ஸ்பெக்டேஷன் இருந்த அவர் மேல, அவர் தான் நூறு கோடி படம், முந்நூறு கோடி படம் இதெல்லாம் முதல்ல கொடுத்தவர். இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க அமீர்கான் ரெண்டாயிரம் கோடியில இருக்கிறவர் நூறு கோடி கொண்டு போன முதல் ஆள் அமீர்கான் தான். ஹிந்திக்கே சாரி முதல் ஆள் ஏஆர் முருகதாஸ் தான். ஹிந்திக்கே நூறு கோடி என்னன்னு காட்டினது ஏஆர் முருகதாஸ் தான். இவருடைய எல்லா படங்களும் ரீமேக் ஆயிருக்கு ஆல்மோஸ்ட். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு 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 அவருடைய ட்ரெண்டில் கொஞ்சம் டவுன்வர்ட்ஸ்ல போறாரு அப்படின்னா அவரை மறுபடியும் மேலே கொண்டு வந்துட்டாங்க. அவரு ஆல்மோஸ்ட் அவருடைய டெலிவரி டெலிவரியை கரெக்டாக கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும்.
கண்டிப்பா. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து மக்கள் எல்லாருமே நீங்க சொன்னீங்க, நீங்க செட் ஆஃப் ரிவ்யூஸ் மட்டும் பார்த்துட்டு நீங்க சொல்றீங்க அப்படின்ட்டு. ஆனா அதிகப்படியான மக்கள் வந்து துப்பாக்கியை கரெக்டானவங்க கையில தான் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா வந்து விஜயோடைய இடத்தை வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணுவாரு அப்படின்னு சொல்றீங்க. நீங்க என்ன சொன்னீங்கன்னா ஆஹ் ரெண்டாவது சூப்பர் ஸ்டாரா அவர் வருவாரு அப்படின்னீங்க. இதை நம்ம எப்படி ஒப்பிட்டு பாக்குறது?
இல்லை இப்போ விஜயோ இல்லை வேற யாருமோ சூப்பர் ஸ்டாராக ஆக முடியல. ஏன்னா நான் ரொம்ப இதை ரொம்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம், பல இடங்களை நான் அதை பற்றி பேசிட்டேன். சூப்பர் ஸ்டார் இருக்கும் பொழுது அவருடைய கலெக்ஷனை இங்கே யாரும் முந்தலை. அவர் தான் இப்பவும் ஹையஸ்ட் கலெக்ஷனில் இருக்கார். ஸோ இருக்கும்போது இண்டஸ்ட்ரியில் உங்கள் உங்களுக்கு அடுத்த வந்த, அதாவது உங்களை பார்த்து வந்த இல்லை உங்களுக்கு அடுத்து வந்த ஒரு ஆக்டர் வந்து எக்ஸிஸ்டிங் இருக்கிற ஆக்டரை முந்திட்டார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு பிரபாஸ், ஒரு ராம், ஒரு ராம் சரண், அதாவது ஒரு அல்லு அர்ஜுன், இவங்கெல்லாம் வந்து ஒரு சிரஞ்சீவியை அப்படின்னா ஒரு பவன் கல்யாண, அப்படின்னா ஒரு பாலையாவை, ஒரு நாகார்ஜுனாவை முந்திட்டாங்க. ஸோ பட் ஆனால் அவங்களும் இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் இண்டஸ்ட்ரியில் சர்வைவ் ஆகிட்டு தான் இருக்காங்க. இவங்க எல்லாரும் அதுக்கடுத்து முந்திட்டாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு துல்கர் எடுத்துக்கிட்டீங்களாலோ, ஒரு நிவின் பாலி எடுத்துக்கிட்டீங்கனாலோ, இல்லை ஒரு யார் நீங்கள் யாரை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இப்போ நீங்கள் மலையாள இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ அவங்களுக்கு அடுத்த ஒரு மம்முட்டிக்கோ ஒரு மோகன்லாலுக்கோ அவங்களுக்கு அடுத்த வந்த ஆக்டர்ஸ் அவங்களுடைய கலெக்ஷனை முந்திட்டாங்க. அசின் வந்து மம்முட்டியோட மோகன்லாலோட கலெக்ஷனை முந்திட்டாங்க தென் அண்ட் there. But ஆனால் அவங்க டஃப் கொடுத்துட்டு தான் இருக்காங்க இன்னும். அதே மாதிரி நீங்கள் இங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தன் யாரும் முந்தலை. நீங்கள் அவருடைய நம் twenty five years after nineteen ninety nine அவர் தான் நம்பர் ஒன்ல இருக்காரு. அவருடைய கலெக்ஷன்ஸ், அவருடைய படங்களுடைய கலெக்ஷன்ஸ் தான் அதிகமாக இருக்குது, பட்ஜெட்ஸ் தான் அதிகமாக இருக்குது, அவர் தான் இண்டஸ்ட்ரிட்ட வச்சிருக்காரு அப்படின்றதுனால அவர் யாரும் முந்தலை. ஸோ அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்றது எக்ஸிஸ்டிங் ஹீரோஸ், அடுத்த டியரில் வர்ற ஹீரோஸ் வந்து எக்ஸிஸ்டிங் ஹீரோஸ், சர்வைவிங் ஹீரோஸை முந்துறது தான். அப்படின்னு பார்க்கும்பொழுது கோட்டினுடைய கலெக்ஷன் அமரன் முந்திருச்சு. ஸோ இப்போ பிரச்சனை அப்படி அப்படி இல்லைன்னா இப்போ போட்டி, இப்போ அடுத்தது இவருடைய டார்கெட் யாரு, சிவகார்த்திகேயனோட டார்கெட் யாருன்னு பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ஒரு டூ பாயிண்ட் முந்தணும், இல்லை ஒரு கூலி, சாரி அஃப்கோர்ஸ் கூலியை முந்தணும், அப்படி இல்லைன்னா என்ன சொல்றது ஜெயிலரை முந்தணும், இதுதான் அவருடைய டார்கெட். அப்படிங்கும் பொழுது அடுத்த இடம், இப்போ இந்த படம் நல்லா போச்சு, இல்லை இதுக்கு அடுத்து வர படம் நல்லா போச்சு அப்படின்னா டூ பாயிண்ட் ஓ முந்திட்டாரு அப்படின்னா அவரால் ஏதோ ஒரு ஒரு காம்பினேஷன் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு பேன் இண்டியன் ஒரு ஒரு படத்தை ஒர்க் அவுட் பண்ண முடியுதுன்னா அதனால தான் சொல்றேன். நீங்க விஜயினுடைய இடம்னே இங்கே ஒன்றும் கிடையாது. விஜய் வாஸ் சர்வைவிங் கடைசி வரைக்கும் அந்த இரநூறு முந்நூறுன்னு அதுக்குள்ளேயே தேய்ச்சிட்டு ஒரு ஒரு பேசிக்கான டீசெண்டான கலெக்ஷனை கொடுத்துட்டு இருந்தாரே ஒழிய is never touch his peak. ஒரு ஒரு எபிட்டோம் கலெக்ஷன், ஒரு ஒன் ஆஃப் it's kind கலெக்ஷனை இல்லை ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபுல்லாக அவர் பண்ணாருன்னா இல்லை, அவருடைய ஃபேன்ஸை வச்சுட்டு அவரால் எவ்வளோ பண்ண முடியுமோ ஆவரேஜாக அந்த இரநூறு முந்நூறுன்னு எல்லா இண்டஸ்ட்ரியிலும் ஆக்டர்ஸ் எப்படி சர்வே ஆகிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி சர்வே ஆனார். ஒரு எட்நூறு கோடி, ஒரு அறநூறு கோடி, அறுநூத்தம்பது கோடி அப்படின்லாம் அவர் போகவே இல்லை. ஸோ அதனால சிவகார்த்திகேயனுக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்குன்றதுனால தான் அவர் அடுத்த சூப்பர் ஸ்டாருக்கான அந்த இடத்துல நான் அவரை பிச் பண்ணுறேன்.
மக்கள் அதை ஏத்துக்கொள்வாங்களா சார்?
இப்போ எந்த மக்களுமே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒருத்தன் வரானா ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏன்னா
இங்கே ரஜினிகாந்த்ன்றது ஒருத்தர் தான் மேம், இங்கே அது ஒன்றுமே பண்ண முடியாது. சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் அவருக்கு தான். பட் ஆனால் அந்த இடத்துல ஒருத்தரை கொண்டு வந்து வைக்க முடியுமான்னா நான் அந்த இடத்துல வந்து யார் சிவகார்த்திகேயனை பார்க்குறேனே ஒழிய மக்கள்கிட்ட போய் இவன் அடுத்த சூப்பர் ஸ்டார்னா நம்மளை அடிச்சிருவாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். இன்று வெளியான நான்கு படங்கள் பத்தி பல்வேறு விவரங்களை தொகுத்து எங்களுக்காக வழங்கியமைக்கு நன்றி சார்.